Hello all, welcome you all to Busy Mom channel. So இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோ நம்ம lip balm making கிளாஸுக்கு நம்ம டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுத்தம்போது எடுத்தது தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா lip balm making business அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸாக நான் உங்க கூட ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் நிறைய இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருந்தீங்க. அண்ட் lip balm மேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் வச்சு பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம போட்ட மற்ற வீடியோவை காட்டிலும் அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் ரிப்பீட்டடாக கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா lip balm வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வச்சு பண்ணலாம். பட் ஆனால் என்னன்னா எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா கெமிக்கல் ஆட் பண்ணாமல் பண்ண முடியாது. ஏன்னா எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும். அதாவது எக்ஸ்ட்ராக்ட்ஸ் இன் the sense பீட்ரூட்டை வந்து நீங்கள் ஜூஸாக எடுத்து நீங்கள் லிப் பாமில் தாராளமாக ஆட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஒரு எமல்சிஃபையர் வேணும். ஏன்னா நம்ம ஆட் பண்ணுறது ஃபேட்ஸ், அதாவது ஆயில், பட்டர் அண்ட் அது கூட பீ வேக்ஸ் ஆட் பண்ணுறோம். இதோட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம், பீட்ரூட் ஜூஸ் ஆட் பண்ணுறோம். ஸோ அப்போ ஜூஸ் இது வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்குது, அது வந்து ஃபேட்ஸ் ஆயில் ஃபார்மில் இருக்குது. அப்போ இந்த ஆயிலையும் வாட்டரையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக அங்கே ஒரு எமல்சிஃபையர் வேணும். ஸோ அப்போ வந்து அது கெமிக்கல் ஃப்ரீயாக நம்ம பண்ண முடியாது. ஸோ அதில் கொஞ்சம் கெமிக்கல் ஆட் பண்ணி தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம நேச்சுரலாக lip balm வந்து பண்ணணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக இப்போ நான் பண்ணுற மெத்தடில் தான் வந்து நீங்கள் பண்ண முடியும். அதாவது பவுடர்ஸ் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம பீட்ரூட் lip balm பண்ணுறோம் அப்படின்னா பீட்ரூட் பவுடர் வந்து ஆட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரோஸ் lip balm பண்ண போறீங்க அப்படின்னா அந்த ரோஸ் பெட்டல் பவுடரை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹேர்பலாக கெமிக்கல் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம்.
அண்ட் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குற ரிப்பீட்டட் கொஸ்டின் என்னென்னா, நான் வந்து நிறைய வீடியோஸில் பார்த்தேன் ma'am, beetroot lip balm apply பண்ணும்போது கலர் வருது, பட் நம்ம பண்ணுறதுல கலர் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யூஸ்வலாக கேட்பாங்க. பட் அவங்களுக்கான ஆன்சர் என்னென்னா, பீட்ரூட் லிப் பாம்லேருந்து உங்களுக்கு கலர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது டிண்டட் lip balm தான், ஓகேவா? ஸோ அதில் மைல்டாக கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ லிப்ஸ்டிக்கு ஒரு ஆல்டர்னேட்டாக நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிண்டட் lip balm தாராளமாக சஜஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து கெமிக்கல் ஃப்ரீயாக தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பட் FDA approve பண்ண கலர்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங்காகவும் இருக்கும், கலரும் கொடுக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற லிப் பாமில் வந்து கலர் கிடைக்கிது அப்படின்னாலே அதில் டிண்ட் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் இது எல்லாமே உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறது வந்து பீட்ரூட் lip balm. இதில் எந்த கலருமே நம்ம ஆட் பண்ணல. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைஸ்டாக நல்ல ஒரு ஷைன் கொடுக்கும் உங்களோட லிப்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரோஸ் lip balm வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து டிஃப்ரென்ஷியேஷனுக்காக மைல்டாக நான் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ரொம்ப மைல்டு கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபைனலி இது வந்து tinted lip balm. So tinted lip balm நான் சொன்னேன் இல்லையா, ஆல்டர்னேட் ஃபார் லிப்ஸ்டிக்னு. ஸோ இதில் வந்து கலர் நல்லாவே கிடைக்கும். ஸோ உங்கள் கஸ்டமருக்கோ இல்லை உங்களுக்கோ வந்து கலரோட வேணும் அப்படின்னா நீங்கள் டிண்டட் lip balm வந்து தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். ஸோ இப்போ ஃபைனலாக காமிச்சது லிப் சீரம், லிப் லைட்டனிங்காக.
lip balm மேக்கிங்கில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் இது போக நம்மளோட கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.